எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நன்றி இங்கே வந்ததுக்காக. அப்பா கூட சொல்லியிருந்தாரு கல்யாணத்துக்கு அப்புறம் உங்களை மீட் பண்ணுறேன்னு. அப்போ சான்ஸ் கிடைக்கல. ஸோ இப்போ தான் சான்ஸ் கிடச்சிது. ஸோ உங்களை மீட் பண்ணுறதுக்காக எல்லாரும் வந்திருக்கோம். அவர் சொன்ன மாதிரி என்னோட காதல் வந்து அவர், பட் என்னோட உயிர் வந்து சினிமான்னு எல்லாருக்கும் தெரியும். So I think both them are just here to support me. நிறைய பேர் அந்த கேள்வி கேட்டிருந்தாங்க, நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு நடிப்பீங்களான்னு. உங்களுக்கு பதில் வந்துருச்சு, கண்டிப்பாக நடிப்பேன். அண்ட் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks கூப்பிட்டது நீங்கள் வந்திருக்கீங்க. அண்ட் இன்னைக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஜஸ்ட் ஒரு லஞ்ச் உங்களுக்காக, just to thank you guys உங்களோட ஓவர் the years என்னோட சப்போர்ட் பண்ணுறதுக்காக. And please for your continuing support for me. And I know I always you guys have always spoken nice about me. And எப்பவுமே வந்து எந்த படம் பண்ணாலுமே ஒரு அப்ரிசியேஷன் வந்திருக்கு. ஸோ அதை இன்னுமே கண்டினியூ ஆகணும். ரொம்ப ரொம்ப நன்றி. And we will meet soon again in some promotion. One second.